கடவுளே, உனக்கு தான் நன்றி சொல்லணும். நானு அங்க சுத்தி இங்க சுத்தி என் அண்ணன் பையனுக்கே என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன். இதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் கடவுளே. ஆனா என்ன ஒண்ணு, வெளிப்படையா பேசி எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா நடக்க வேண்டிய கல்யாணம் இது. ஆனா என் மனசுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிற மாதிரி நிலைமை வந்து போச்சு எனக்கு. ஜோசிக்காரர் அன்னைக்கு சொன்னாரு, அதோட அர்த்தம் அதோட விளக்கம் எல்லாமே இப்பதான் எனக்கு புரியுது. சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும், சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரு. அது இப்பதான் எனக்கு தெரியுது கடவுளே. எல்லாமே ஒரு காரண காரியத்தோட தான் நடக்குதுன்றது எனக்கு நல்லாவே புரியுது கடவுளே. என் வீட்டுக்காரர்கிட்டயும் இந்த விஷயத்த நான் சொல்ல முடியாது. அப்படி சொன்னனா அவரு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு. ஒரு தடவை எங்க அண்ணன் கிட்ட போயிருந்தப்ப அவ்வளவு மோசமா பேசி அனுப்பிட்டாரு. அந்த குடும்பத்து மேல எல்லாரும் மேலேயும் கோவமா இருக்கிறாரு. அவங்களும் எங்க மேல கோவமா இருக்கிறாங்க. இது யாருக்கும் தெரியாம என் மனசுக்குள்ளே எப்படியாவது நானே வச்சுக்கணும். சரி கடவுளே, நீ தான் அந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் கடவுளே. அதே மாதிரி எங்க அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவரு நல்லா இருக்கணும். எங்க இருக்காருன்னு தெரியல, ஆனா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அவரு. எப்படியாவது அவரை நான் கடைசியா எப்படியாவது ஒரு தடவையாவது பார்த்தணும் கடவுளே.
புஷ்பா, புஷ்பா. ஆட என்னடி புஷ்பா அங்க பண்ணு இருக்க நீ? அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, அவங்க கிளம்புறன்றாங்க. அவங்க வழி அனுப்பி வைக்கிறதுல நீ என்ன பண்ண இருக்கிறீங்க?
இல்லங்க, நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கல்யாணமும் நல்லபடியா முடிக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேங்க.
ஓ அப்படியா, சரி புஷ்பா வேண்டிட்டியா? வா வா, அவங்க கிளம்புறன்றாங்க, போயிட்டு வழி அனுப்பி வைப்போம் வா.
ஆ சரிங்க, சரி நீங்க போங்க, அதை வரேன்.
ஆ சரி புஷ்பா, சீக்கிரமா வா.
கடவுளே, அதே மாதிரியே இந்த கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் என் அண்ணன் பொண்ணு சந்தியான்னு இருக்கிறாளே, அவளை என் வீட்டு மருமகளா வரணும்னு நான் இப்ப நினைக்கிறேன், இப்ப ஆசைப்படுறேன். அதையும் நல்லபடியா நீ தான் முடிச்சு கொடுக்கணும் கடவுளே. என் பையன் ராகுலுக்கு என் அண்ணன் பொண்ணு சந்தியாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நான் முடிவு செஞ்சிருக்கேன். அதுக்கு நீயும் உதவி புரியணும் கடவுளே.
புஷ்பா வா புஷ்பா.
தோ வந்துட்டேங்க. என்னடி ரம்யா, இப்போ உனக்கு சந்தோஷமா? இவனை எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்க, எனக்கு சரவண வேணும் சரவண வேணும் சொல்லிட்டு. இப்ப நீ நினைச்சபடியே நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சா? இப்போ உனக்கு சந்தோஷமா? இது நிச்சயதார்த்தன்றது பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இப்ப ஹாப்பியா? ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா, ஹாப்பி தான். ஆனா வந்து அப்புறம் என்னடி ரம்யா, அதான் நீ நினைச்சபடியே எல்லாமே முடிஞ்சிச்சு, யாரும் எந்த சண்டையும் போடல, எந்த பிரச்சனையும் இல்லையா, அப்புறம் என்னடி?
அது இல்லக்கா, சண்டைலாம் எதுவும் வரல. இந்த மாப்பிள்ளை வீட்ல இருந்து, அதான் சரவண வீட்ல இருந்து சீர்சனம் கேட்டிருந்தாங்களே, அதுதாங்க என் மனசுக்கு உறுத்தலா இருக்குது. 60 பவுன் கேக்குறாங்க. காரு, பைக்கு, 20 லட்சம் பணம், இவ்வளோ தூரம் கேட்குறாங்க. அப்பா இதெல்லாம் செய்வாரா என்னன்னு தெரியலையே. செய்யலைன்னா அவங்க இந்த கல்யாணத்தை வேணாம் சொல்லிடுவாங்களா சரவணோட அம்மா? எனக்கு அதுதான்க்கா ஒரு மாதிரி இருக்கு மனசுக்குள்ள. உங்க வீட்லயே இருந்து கார் வேணும் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு செஞ்சாங்கன்னா உங்க மாமியார் அவங்களும் சண்டை போடுவாங்கல்ல. ஆமாடி ரம்யா, எனக்கும் மனசுல அந்த ஒரு இது இருக்குதான். அங்க கேட்கும் போதே என்னடா இது இப்படி கேட்கறாங்களே ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் அப்பாவும் எதுவும் சொல்லல, செய்யறா சொல்லிட்டாரு. எங்க அத்தை வேற அங்க நின்று எல்லாத்தையும் கேட்டிருந்தா அது மூஞ்ச பார்க்கணுமே, அப்படி ஒரு கோபம். என்ன பண்ண போகுதுன்னு எனக்கே தெரியல. அந்த நேரத்துல ஏதோ பேசிருமோ, போய் தடுக்கலாமான்னு பார்த்தேன் நானு. பரவாயில்ல, அந்த நேரம் எதுவுமே பேசல. இதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் ஏதாவது பேசுவாங்களா என்னன்னு தெரியல எனக்கு ரம்யா. அக்கா, என்னால உனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குதுக்கா. என்ன பண்றது? இல்ல சரவணன் கிட்ட சொல்லி உனக்கு செஞ்ச அளவே செய்ய சொல்றத பத்தி பேசவா நானு? வேணாம் ரம்யா, வேணாம் வேணாம், நீ எதுவுமே பேச தேவையில்ல. அதெல்லாம் அப்பா அம்மா பாத்துப்பாங்க. எங்க வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் நான் அதை சமாளிச்சுக்கிறேன். எங்க அத்தை தானே, அதை நான் எப்படி சமாளிக்கணும் எனக்கு தெரியும். நீ எதுவும் மனசுல எதுவும் வச்சுக்காத ரம்யா, நீ ஃப்ரீயா இரு, சரியா?
ரம்யா, ரம்யா, உள்ள வரலாமா?
சரவணா, சரவணா வா, உள்ள வா, கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வா.
என்ன ரம்யா நீ அங்க உன்கிட்ட பேசலாம் பார்த்தா நிச்சயதார்த்தம் அங்க முடிஞ்ச உடனே நீ மானு ரூம்ல வந்துட்ட. உன்கிட்ட கொஞ்சம் பேசலாம்னு நினைச்சேன்.
சரவணா, என்ன சரவணா நீ உங்க வீட்டுல இந்த மாதிரி பண்ணிட்டாங்க? இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா?
என்ன ரம்யா, எங்க வீட்ல இருந்து வந்த சீர்வரிசையை பத்தி அப்படி பேசுறியா நீ? ஆமா, எங்க அம்மா எல்லாமே நல்லா இதா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நேற்று கடத்தருக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. எல்லா சீர்வரிசை தட்டு நல்லா இருக்கா?
அட நீ வேற சரவணா, நான் அதை பத்தியே பேசுறேன். உங்க வீட்டுல இருந்து கேட்டிருந்தீங்களே சீதனம், அதான் பவுனு, எத்தனை பவுனு? 60 பவுன் நகை, காரு, பைக்கு, அப்புறம் என்ன கேட்டாங்க, 20 லட்சம் பணம். இவ்வளோ கேக்குறது எங்க வீட்டுல செய்யறத செய்ய போறாங்க. நீங்க என்ன இவ்வளவு வேணும்னு சொல்லிட்டு கேக்குறீங்க?
அட அதுவா ரம்யா, நானே எதிர்பார்க்கல எங்க அம்மா இந்த அளவுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. ஏதோ நீங்க செய்யறத செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க முடிவு பண்ணி எங்க அத்தை கிட்ட எங்க மாமா கிட்டே சொல்லியிருக்காங்க போல இவ்வளவு வேணும்னு. நான் என்ன பண்றது, அவங்க கேட்கறாங்க. ஏன்னா எங்க அண்ணி அவங்களா இருக்காங்களா, அவங்க கிட்ட இந்த மாதிரி இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அவங்க கல்யாணம் பண்ணி வந்தாங்க. அதே மாதிரி தான் உங்ககிட்ட கேட்கறாங்க. இப்போ என்ன, உங்க அப்பா தான் ஓகே சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன?
இன்னும் ஓகே சொல்லிட்டாரு. அங்க சபையில எதுவுமே பேச முடியாதுன்றதுக்காக அப்படி சொல்லிட்டாரு. ஓகேன்னு சொன்னாரு. அங்க என்ன பேச முடியும் சொல்லு? அதனால அவர் சம்மதிச்சாரு. அவர் செய்வாரோ என்னவோ தெரியும். இன்னொன்னு, எங்க அக்கா வாழ்க்கை இதுல அடங்கியிருக்கா இல்லையா? எங்க அக்காவை விட நீங்க அதிகமா கேக்குறீங்க. எங்க அக்காவுக்கு 45 பவுன் நகை, ஒரு பைக்கு, பணம் வந்து 10 லட்சம் தான் கொடுத்தாங்க. அதை விட நீங்க அதிகமா கேட்டு அதை எங்க அப்பா அம்மா செஞ்சாங்கன்னா எங்க அக்காவோட வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படாதா?
ரம்யா, அதான் இவ்வளோ சொத்து பத்து இருக்குல்ல, உங்க அக்காவுக்கும் மீதி என்ன எங்களுக்கு செய்கிறாங்களோ அதை செஞ்சுட சொல்லு உங்க அப்பா அம்மாவை.
என்ன சரவணா நீ இப்படி பேசுற? நீ இப்படி பேசணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எங்க அக்கா சொன்ன மாதிரி தான் நீ நடந்துக்கிற. கல்யாணத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி நடந்துப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நடந்துப்பாங்க அப்படி சொன்னாங்க. அது மாதிரி தான் சரவணா நீ நடந்துக்கிற. சொன்னதுக்கு அப்புறம் உங்க அம்மா கிட்ட பேசி இதெல்லாம் கேட்க வேணாம், அவங்க போறத போட்டோம் அப்படின்னு நீ போய் சொல்லுவ அப்படின்னு நான் எதிர்பார்த்து பேசினா நீ என்னன்னா உங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டாவே பேசுற. இந்த மாதிரி தான் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்துப்பியா?
ரம்யா, அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அப்பா அம்மாவுக்கு இது கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல சொல்லு, நான் பேசுகிறேன் எங்கள் வீட்டில். சரியா? அவங்க விருப்பப்பட்டு செய்கிறாங்கன்னா செய்யட்டும். இதில் என்ன இருக்குது? இதில் என்ன எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன் அதை பேசுகிறேன்னு சும்மா ரம்யா, உங்ககிட்ட நாலு வாரத்தை சந்தோஷமாக ரொமான்ஸாக பேசலான்னு வந்தால் நீ என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க.
ரொமான்ஸா பேசுறாங்களா? ரொமான்ஸா? எனக்கு மனசு சரியில்லை, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம், நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நைட்டு ஃபோன் பண்றேன், அப்ப பேசலாம். சரி, என்ன கிளம்புறீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு ரம்யா, கிளம்ப வேண்டியதுதான்.
சரி சரவணா, நானும் சரி மாத்தணும். சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் நைட்டு.
சரி ஓகே, நீ தான் மனசு சரியில்லைன்ற, அதுக்கு மேலே எங்கே பேசுறது? சரி நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன் ரம்யா.
ஆ சரி சரவணா. அப்புறம் என்ன சமந்தி? சரி நாங்க போயிட்டு வரோம், என்ன பொழுது போகுது, கிளம்புறோம் நாங்க.
ஆ சரிங்க சம்மதி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அப்புறம் மேற்கொண்டு கல்யாண விஷயத்தை பற்றி அப்புறம் என்ன பண்ணணுன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்க சமந்தி, கல்யாண விஷயமா என்னென்ன பண்ணுன்றத அப்புறமா நாங்க போன்ல சொல்றோம் எல்லாத்தையும்.
ஆ சரிங்க சம்மந்தி அம்மா.
ஆ சரிங்க சமந்தி, அப்புறம் நாங்க கிளம்புறோம். சரஸ்வதி ஒரு நிமிஷம் இல்ல. சரஸ்வதி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால இன்னையில இருந்து நீ எனக்கு தங்கச்சி மாதிரி சரஸ்வதி, உனக்கு நான் அக்கா மாதிரி, சரியா? ஆ அப்படியா? எனக்கு கூட உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்களும் எங்க அக்கா மாதிரியே இருக்கீங்க. சரி, இனிமேட்டு நான் உங்களை அக்கானே கூப்பிடுறேன். ஆ சரி சரஸ்வதி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது நீ என்ன அக்கான்னு கூப்பிடுற சொல்றது. ஆ சரிக்கா, சரி நாங்கள் கிளம்பவா? வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நாங்கள் கிளம்புறோம். ஆ சரி சரஸ்வதி, போயிட்டு வா. ஏன் மதனி, நீ 20 பவுன் நகை, காரு, வண்டி, 20 லட்சம் பணம் எல்லாத்தையும் கேட்க சொன்னா நானும் கேட்டுட்டேன். இதெல்லாம் செய்வாங்களா மதனி? என்ன சரசு எப்படி கேட்டுட்டேன்? அது எப்படி செய்யாமலே போயிடுவாங்க? சபையில செய்கிறதானே சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் இருக்கும்போது தானே சொன்னாங்க, அது எப்படி செய்யாம போயிடுவாங்க? அதெல்லாம் செய்வாங்க. நீ ஏன் அதே மனசுல நினைச்சுன்னு இருக்கிற? அங்க சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க எவ்வளவு போடுறாங்க வராங்கன்றதை நான் பாத்துட்டு போறேன். நீ ஏன் அதை பத்தி நினைச்சுன்னு இருக்கிற?
அட, நான் ஒன்றும் நினைக்கல மதனி அதை பத்தி. இல்ல, இருந்தாலும் அவங்க அவங்க சபையில சொல்லும் போது அவங்க ஒரு முகம் ஒரு மாதிரி மாறிச்சு, யோசிச்சாங்க. அதான் கேட்கறேன், வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ தூரம் கேட்கணுமா அப்படின்ட்டு யோசிக்கிறேன். ஏன் மதனி ஒரு 50 கேட்டுருக்க கூடாது? சரசு, எவ்வளோ கேட்கணும் என்னென்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன 50 கேளுன்னு சொல்ற? என் பையனுக்கு எவ்வளோ போடணுன்றதை நான் தான் கேட்பேன். உனக்கு ஒரு பையன் இருக்கிறால, அவனுக்கு கல்யாணம் ஆகும்போது நீ கேளு, கம்மியா கேளு, இல்லை கேட்காம கூட போ. நான் கேட்கறதுல எதுக்கு நீ வேற சத்தம் பேசுற? ஐயே, என்ன மதனி சாதாரணமா நான் பேசுறேன், நீ என்ன சத்தம் பேசுறேன்ற? ஐயோ ஐயோ, நான் சரி விடு மதனி, அதை பத்தியே பேசல. நான் வேற ஒரு விஷயம் பேசணும். இந்த வீடு ஒன்று இருக்கே, அதை எங்களை இருந்து தங்கிக்க சொன்னேன், அப்போ சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு அந்த ரூமு வீடே சுத்தம் பண்ணல. இப்போ சுத்தம் பண்ணி அந்த ரூமுக்கு நாங்கள் மாறிடுறோம் மதனி. அந்த வீடு தானே சரசு? நான் தான் உன்னை எப்பயோ மாறிக்க சொன்னேனே, நீ தான் அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற. போயிட்டு இன்னைக்கு கூட சுத்தம் பண்ணிட்டு நாளைக்கு அந்த வீட்டுக்கு போயிடுங்க. என்ன சும்மா தானே இருக்குது அந்த வீடு, போங்க போங்க. இங்கேயும் எல்லாத்துக்கும் சங்கட்டமாக தான் இருக்குது. அங்கே போயிட்டு தனியாக ஆக்கி உட வச்சு அங்கெல்லாம் குடும்பமா இருங்க. சே, மதனி எப்படி பேசுறாங்க பாரா. நான் சாதாரணமாக தானே பேசிட்டு இருக்கிறேன், அப்படியே சொல்லாத மாதிரி சொல்லி காமிக்கிறாங்க. இங்கே சங்கட்டமாக இருக்குது, போயிட்டு தனியாக உழ வச்சுக்கோங்கன்னு. அப்போ உங்க செய்கிற சாப்பாட்டில் நாங்கெல்லாம் சாப்பிட்றன்றது தானே சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ, எங்கள் அண்ணன் இல்லாமல் என்னென்னலாம் நடக்குது. என்ன பாட்டி, ஏன் என்னாச்சு? என்னம்மா வித்யா கண்ணு? ஒண்ணு இல்லையே. என்ன ஆச்சுன்னு என்ன கேக்குற? சரியே, ஸ்கூல் விட்டு வந்தியே, போயிட்டு டீ காஃபிலாம் குடிச்சியா? அம்மா டீ போட்டிருப்பாங்க, போய் குடி போ. இல்ல பாட்டி, இப்பதான் பால்காரங்க வந்து பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மா போடுவாங்க, அப்புறம் தான் பாட்டி குடிக்கணும். அப்படியாம்மா வித்யா? சரி, மேனகா எங்க? ஸ்கூல் விட்டு வந்துட்டாளா? அவ எங்க போனா? பாட்டி, மேனகா பாப்பா அம்மா கூட கடைக்கு போயிருக்கா. ஓ, அம்மா கூட கடைக்கு போயிருக்காளா? ஆ சரிம்மா வித்யா. மதனி, அப்புறம் இன்னொரு விஷயம், இது உன் பையனுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு நல்லபடியா. அடுத்து என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணணும். எப்ப இப்பயே பண்ணிடலாமா, இல்ல சரவண கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாமா மதனி? இப்பயா? இப்ப வேணாம் சரசு, நீ வேற, இப்பயே 1008 செலவு இருக்குது. இதுவே காசு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இருக்கிறேன் நானு. நீ வேற, இந்த கல்யாணம்லாம் முடிக்கிட்டோம் அப்புறமா பாத்துக்கலாம். எம்மா செலவு தான் செய்யறது, பொறுமையா செஞ்சுக்கலாம். இப்ப என்ன உன் பொண்ணுக்கு அவசரம்? மதனி, அதுக்கு இல்ல, நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சுட்டா எப்போ வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் அவங்க வீட்லயும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா, சூர்யா வீட்லயும் மாப்பிள்ளை. அப்புறம் அவங்க வேற எங்கன்னா பொண்ணு தேட போறாங்க. அப்புறம் நம்ம நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணி முடிவு செஞ்சு வச்சுட்டா அதுக்கப்புறம் பொறுமையா கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். அதனால சொல்றேன் மதனி. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க சரசு, நீ ஏன் யாரா கற்பனை பண்ணின்னு இருப்ப? கொஞ்ச நேரம் இரு, இந்த ஒரு மாசம் போட்டோம், கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம், சரியா? அத்தை அத்தை. என்னடி என்ன இழுவ? சீக்கிரம் விஷயத்த சொல்லு. அத்தை, இட்லி மாவு அரைச்சு போட்டது தீந்து போச்சு. இன்னைக்கு நைட்டு சப்பாத்தி சுடலான்னு இருக்கிறேன். அதான் சப்பாத்திக்கு கோதுமை மாவு இல்ல, அது காலி ஆயிடுச்சு. முன்னா நேற்று சுட்டதோட காலி. அதான் காசு கொடுத்தீங்கன்னா போய் கடைக்கு போயிட்டு 1 கிலோ கோதுமை மாவு வாங்கிட்டு வருவேன். அது காசு கொடுங்க அத்தை. என்னது, இங்க பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு 1 கிலோ கோதுமை மாவு வாங்கிட்டு வர போறே நீ? அவன் ஊர்ல இல்லாத வேலை வச்சிருப்பான், அவன்கிட்ட போய் கோதுமை மாவு வாங்க போற நீ? இதெல்லாம் மொத்தமா கடத்தெருக்கு போயிட்டு வாங்கிட்டு வர மாட்டீங்களா நீங்க? என்னதான் ரெண்டு பேரும் அங்க கிச்சன்ல பண்ணிருக்கீங்க சொல்லு? மொத்தமா 5 கிலோ பாக்கெட்லாம் வருது பாரு, அது மாதிரி மொத்தமா வாங்கி வச்சுக்கணும் சரியா? இங்க இருக்கிற கடைக்காரங்கிட்ட போய் வாங்க. இவன் அங்க கடத்தெருல இருந்து வாங்கிட்டு இவன் விற்கிறான். இவன்கிட்ட நீ போய் வாங்கி 5 ரூபா 10 ரூபா கூட வைப்பான், இதை வாங்கணும்னு சொல்றியா? இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வாங்கினா 10 ரூபா எங்க போறது காசு? என்ன இதெல்லாம் பழக்கம்? நீ சப்பாத்தி சுட தேவை, ஒண்ணும் சுட தேவை, நீ வேற இருக்கிறத வச்சு ஏதாவது சுட்டு போ. அத்தை மாவு இல்ல அத்தை, சுத்தமா இல்ல. இட்லி மாவு தீந்து போச்சு, கோதுமை மாவும் கொஞ்சம் கூட இல்ல அத்தை. ஏ சரி, வேற என்ன செய்யறது அத்தை சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. என்னது என்ன செய்யறது? ஏ இப்ப என்கிட்ட கேக்குற, நீ என்ன அங்க பொருள் வச்சிருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி செய்ய. என்கிட்ட கேக்குற என்ன செய்வானு? அத்தை நொய் வேணா இருக்குது, நொய் அரிசி போட்டு உப்புமா செஞ்சிருவா அத்தை. உப்புமாவா? எதே நீ செய்ய பாரு, அது உப்புமாவா? உப்புமாவான சாப்பிட முடியாது, அது நீ செஞ்சனா வாயிலே வைக்க முடியாது. கடவுளே கடவுளே, இட்லி மாவு அரைச்சா என்ன? நேற்று அரைக்க வேண்டியதானே, தீர்ந்து போச்சு, தீர வரைக்கும் அப்படியே உட்கார்ந்து இருப்பீங்களா? முன்ன பின்ன சேர்த்துல அரைச்சு வைக்க மாட்டீங்களா? அத்தை நான் உப்புமா நல்லா தான் அத்தை செய்வேன். சரி போங்க, உங்களுக்கு பிடிக்கலாம் விடுங்க. இட்லி மாவு நேற்று நைட்டு ஊற வச்சோம், காலையில அரைக்கிறதா தான் அத்தை இருந்தது. விசேஷ கிளம்புனாலும் அரைக்க முடியல, இப்போ அரைச்சி போட்டோம். இருந்தாலும் இப்போ நைட்டுக்கே சுட முடியாதுல்ல, அதனால தான் அத்தை சொல்றேன். அரைச்சாச்சுல, அதுல கொஞ்சம் தயிரை ஊத்து, அது புளிச்சிரும். நைட்டுக்கு இட்லியில தோசை ஊத்து போ. இது ஒரு கதைன்னு வந்துட்ட, புரியுதா? போ. ஆ சரிங்க அத்தை. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல. எல்லாம் சிரிச்சு பேசுறாங்க, திடீர்னு ஒரு மாதிரி பேசுறாங்க. ஐயோ, இருந்தா ஒரே மாதிரி இருந்தனும், இல்லைன்னா ஐயோ என்ன சொல்றது எனக்கே தெரியல. காலையில சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க நம்ம கிட்ட காரியம் ஆகும்போது. இப்போ என்னன்னா மூஞ்சி எப்படி வச்சுட்டு பேசுறாங்க. இவங்க கிட்ட எப்படிதான் காலத்தை ஓடுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியாம மண்டை குழம்புங்க கிடக்குறேன் நான். என்ன மதினி ஒரு மாதிரியே இருக்கிற? காலைல கார்ல போயிட்டு வந்தது ஒரே ஒரு மாதிரி அலைச்சலா இருக்குதா, அதனால ஒரு மாதிரி இருக்கியா? சரி இரு, நான் போயிட்டு என் பொண்ணுகிட்ட டீ போட்டு எடுத்துன்னு வர சொல்றேன். ஏய் வித்யா வாடி, அம்மா டீ போட்டு இருப்பாங்க, டீ குடிக்கலாம் வா. ஆ சரிங்க பாட்டி.
ஆனா இந்த கரண்ட்டுக்காரனு வேற இந்த நேரத்துல கரண்ட் நிறுத்தி வச்சிருக்கானுவ. இந்நேரத்துல எதுக்கு கரண்ட் நிறுத்தி வச்சிருக்கானுவ தெரியல. மனுஷங்க எங்கன்னா நிம்மதியா தூங்க முடியுதா? ஏ, சீக்கிரமா தூங்கலான்னு போய் படுத்தா இப்பதான் கரண்ட் நிறுத்தி வச்சிருக்கான். அரை மணி நேரமா வரும் வரும்னு பாக்குறேன், வந்த பாடே இல்ல. எப்பதான் கரண்ட் வரும் தெரியல. அதுல இருக்கிற வெக்கையில ஃபேன் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட படுக்க முடியல. உடனே வேர்வையா ஊத்துது, கச கச கசன்னு இருக்குது. என்ன போ, இந்த மாசத்துல வெயில் என்னன்னா எப்படி அடிக்குது, ஒரே புழுக்கமா இருக்குது. ஒரு மழை பெய்ய மாட்டுது, ஒன்றும் பெய்ய மாட்டுது. ஏ, எப்பதான் கரண்ட் வரும் தெரியலையே. அது வரைக்கும் காத்தாட வெளியே உட்காரலாமா இல்ல மெத்த மாடிக்கு போய் உட்காரலாமா? யார் மதனியா? மதனி லைட் அடிச்சுன்னு வருது. என்ன மதனியா, லைட் அடிச்சுன்னு எங்க போற? யாரு சரசு? வா சரசு. ஏன்னா இந்த கரண்ட்டுக்காரன் ஒரு கரண்ட் நிறுத்தி வச்சுட்டு அரை மணி நேரமா கரண்ட் இல்ல, அதான் ரூம்ல உட்கார முடியல, கச கசன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து வந்தேன். என்ன நீங்களும் தூக்கம் கலைஞ்சு வந்துட்டீங்களா? நீ யாரும் தூங்கிட்ட மதனி, நான் தூங்க கூட இல்ல. இப்பதான் தூங்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் மாமாவும் பேசிட்டு படுக்கலான்னு பாக்குறேன். அப்பதான் கரண்ட் நிறுத்திட்டான். சரி கரண்ட் வரட்டும் கரண்ட் வரட்டும் நானும் உட்கார்ந்து இருக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு மேல அது கரண்டே வந்த பாடு இல்ல. ஆ சரி காத்தோட போய் மெத்த மொட்டை மாடியில போய் உட்கார்ந்து இருக்கலாம்னு ஏந்து வந்தேன். நீ நானா பார்த்தா டார்ச் லைட் வர. மெத்த மாடிக்கு தான் போறீங்களா? சரி வாங்க வாங்க போய் உட்காந்து இருப்போம். கரண்ட் எப்போ வருது அப்ப கீழே வந்துடலாம். அதான் நானே லைட் அடிச்சு தேடின்னு போறேன். நான் படிக்கட்டு தேடின்னு வந்துட்டீங்களா? சரி வாங்க மெத்தைக்கு போவோம். ஆ சரி மதனி வா போவோம். சரசு நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே தண்ணி வாட்டர் கேன்ல ஊத்தின்னு வரேன். நான் தண்ணி தாகமா இருக்குது, அப்படியே தண்ணி எடுத்து வந்தா மேல குடிச்சுன்னு உட்காந்து இருக்கலாம். நீங்க முன்னாடி போங்க.